என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பீர்க்கங்காய் சீவி கொண்டிருக்கிறேன். இதற்கு பேர் தான் பீர்க்கங்காய்.
அப்படியா? இதை வச்சு தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்.
பரவாயில்லையே. சரி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து குச்சி கருவாடு எடுத்தாச்சு, நெத்திலி கருவாடு, புளி ஊற வச்சிருக்கு. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது வந்து பொரியலுக்கு, தக்காளி வந்து குழம்புக்கு. என்ன பொரியல்னா பீக்கங்காய் பொரியல். தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், சின்ன வெங்காயம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம். குழம்புக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த பீக்கங்காவை சேர்த்துக்கலாம். கைஸ், நல்லா வதங்கியாச்சு. புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கவும்.